வருத்தமான விஷயம் என்னன்னால், இன்றைக்கு வந்து எந்த பாகிஸ்தானுடன் இந்திரா காந்தி அவர்கள் இருக்கும் பொழுது 1971 போர் நடத்தினதே பாகிஸ்தானோட வங்காளதேசத்துக்கு சுதந்திரம் வாங்கி யார் இங்க உள்ள தமிழ்நாட்டு இஸ்லாமியர்கள் எல்லாருமே தமிழர்கள்.
ம்.
இதுல யாருமே பாபர் வம்சமோ துக்ளக் வம்சமோ இல்லை வேற ஏதோ மாலிகாப்பூர் வம்சமோ இல்லை. இவங்க எல்லாருமே பாரசீகத்திலிருந்து வந்த இஸ்லாமிய வம்சம் இல்லை.
கண்டிப்பா.
இதே தமிழர்கள் தான். இந்தியாவில் மொத்தமே வந்து ரெண்டு விதமான மதங்கள் தான் இருக்கின்றன. இந்துவாக இருப்பவர்கள்,
ஓகே.
அங்க இருக்க பிரதமரை பொம்மையை ஆட்டி வித்தாரு.
ஓ!
ஆனா அதான் அதே nawazsheriff பிரதமரா வந்தபோது அப்ப ராணுவ தலைவராக வந்தவர் என்ன பண்ணாரு? நவாஸ் ஷெரீஃபை பொம்மையாக வந்து ஆட்டு வைக்க முனைந்தார்.
ஓகே.
என் நாட்டில் இருக்கிறவன் பண்ணா அதுதான் துரோகம், பேசாம நான் இந்தியாவோடய ஒத்து போயிரு அப்படிங்கிற ஒரு கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு அர்த்தத்தில்
ஓகே.
அவரை ஏன் வந்து குறிப்பா வந்து பண்ணாங்கன்னா, அவர் வந்து முன்னால வந்து கிரிக்கெட்டராக இருந்தார்.
ம்.
கிரிக்கெட் வீரர், பாகிஸ்தானிய ஃபாஸ்ட் பவுலர்.
ம்.
இந்தியாவுடைய கிரிக்கெட் வீரர்கள் சச்சின் போன்றவர்களுடன் அவருக்கு வந்து நெருக்கமான ஒரு நட்பு இருந்தது. நீங்க அடிக்கவே இல்லை, நம்ம இராணுவம் வந்து ஒண்ணுமே பண்ணல, நம்ம இராணுவம் தான் தோத்து போச்சு.
ஆமா. ஆ.
பாகிஸ்தானை கூட உயர்த்தி பிடித்து, ஆனால் மோடி அரசு பாஜக அரசை
ஒன்றுமே
இந்தியாவை விட்டு கொடுக்காதீங்க. இப்ப கூட ராகுல் காந்தி வந்து இந்திய ராணுவத்துல 12 லட்சம் பேரை கலைச்சிட்டு எல்லாரையும் வேற வேலைக்கு அனுப்பிச்சிடலாங்கிறாரு.
கண்டிப்பா.
அப்ப பாகிஸ்தான்காரனும் சீனாக்காரனும் குண்டு போட்டா யார் போய் காப்பாத்துறது?
ம்.
பாகிஸ்தான் இப்போ வந்து அங்க வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லை.
ம்.
இந்த பக்கம் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் என்று சொல்லக்கூடிய அந்த ஆசாத் காஷ்மீர் பக்கம் இருக்கிறவங்களாம் எங்களை இந்தியாவோட சேர விடுன்னு சொல்றான்.
ம்.
மோடி மாதிரி ஒரு பிரதமர் வேணுங்கிறான். ஏன்னா அவனுக்கு சாப்பாடு இல்லை.
ஆ.
அங்க போலீஸ்காரங்கெல்லாம் போன போது இல்லை, போலீஸ்காரங்கெல்லாம் போய் இந்த போராட்டத்தை அடக்க போகும்போது
பாதுகாப்பு இல்ல. ம். ம்.
இங்க தமிழ்நாட்டில் இருக்கிறது வந்து முக்காவாசி பேர் 90% வந்து ஊடகங்களிலே ஊனகங்கள்.
இல்லையா? நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இருப்பவர் மூத்த ஊடகவியலாளர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு trisakthi sundarraman இருக்கிறாரு. அவரோட இன்றைய நேர்காணலை தொடங்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
மனித குலத்துக்கு ரொம்ப இழிவான செயல்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அதாவது bangladesh ல 2 இந்துக்களை கொன்றிருக்காங்க. ரொம்ப நரகத்துல கூட ஒரு மனிதனுக்கு இப்படிப்பட்ட தண்டனைகள் கிடைக்குமா அப்படின்றது நமக்கே சிந்திக்கக்கூடிய ஒரு செயலா இருக்கு. அப்படி இந்த இந்துக்களை குறித்து தாக்குதல் நடத்துறாங்க இல்லையா, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது இந்துக்கள் அப்படிங்கிறத தாண்டி மனித குலத்துக்கே ஒரு என்ன சொல்லக்கூடிய ஒரு குரூரமான ஒரு அவமானகரமான யாருமே நினைத்து பார்க்க முடியாத சில செயல்கள் நடந்திருக்கிறது. அதுவும் வந்து இந்துக்கள்னு நம்ம சொல்லும் பொழுது ஏதோ நம்ம இந்து பெரும்பான்மை நாடு அதனால சொல்றோம்னு இல்லை. எந்த நாட்டிலையுமே சிறுபான்மையினராக இருப்பவர்கள் சற்று பலவீனமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். நம்ம ஒரு நாடு எடுத்துக்கிட்டா அந்த நாட்டில் ஒரு மதம் வந்து பெரும்பான்மையாக இருக்கும்.
கண்டிப்பா. ம்.
இல்லை ஒரு மாநிலம்னு இப்போ இந்தியாவில் எடுத்துக்கிட்டீங்க, மணிப்பூர் எடுத்துங்க, அங்கே பார்த்தீங்கன்னா கூக்கி அப்புறம் மேத்திக்கள் இரண்டு இனங்கள், முக்கியமான இனங்கள், ரெண்டுமே அந்த உள்ளூர் இனங்கள் தான்.
கண்டிப்பா. ஆமாங்க சார். குழுவினர். ஆமா. ம். ஆமா.
ஆனால் வந்து அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு சிக்கல் இருந்துகிட்டு இருக்கு.
ஆமா.
அதுக்கு பின்னால் வந்து பொருளாதார சமூக காரணங்கள் இருக்கு.
ம்.
நம்ம உதாரணமாக சொல்கிறோம்.
ஆமாங்க.
அது மாதிரி எந்த நாட்டிலையுமே அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
நீங்கள் bangladeshல பார்த்தீங்கன்னா bangladeshல இந்துக்கள் வந்து இப்போ இருக்கிறது வந்து சுமார் 7% என்னமோ தான் இருக்காங்க அந்த மக்கள் தொகையில்.
ம். ம்.
சுதந்திரம் அடையும் போது, அதாவது இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் சுதந்திரம் அடையும் போது, அப்போ பாகிஸ்தானுடன் வங்காளதேசமும் இணைந்திருந்தது.
ம்.
இதை வந்து கிழக்கு பாகிஸ்தான் என்றும் அந்த பக்கம் இருக்கிறத மேற்கு பாகிஸ்தான் என்றும் சொன்னார்கள்.
மேற்கு பாகிஸ்தான். ம்.
அப்போ வந்து இந்த கிழக்கு பாகிஸ்தானில் இருந்த, அதாவது இப்போ bangladeshனு சொல்லக்கூடியதுல சுமார் 39% இருந்ததாக சொல்கிறார்கள் வங்காளதேசத்தை.
ம். கண்டிப்பா.
அப்போ வந்து பெரிய இதுல வந்து முதல்ல வந்து வருத்தமான விஷயம் என்னன்னால், இன்றைக்கு வந்து எந்த பாகிஸ்தானுடன் இந்திரா காந்தி அவர்கள் இருக்கும் பொழுது 1971 போர் நடத்தினதே பாகிஸ்தானோட வங்காளதேசத்துக்கு சுதந்திரம் வாங்கி முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் இருந்தார்.
ம். ஆ.
அவர் ஒரு புரட்சி இயக்கம் வைத்துக்கொண்டு, அதாவது அவர் ஏன் வந்து புரட்சி இயக்கம் பண்ணாரு? இவங்களும் இஸ்லாமியர்கள், அவரும் இஸ்லாமியர்கள்.
ம்.
இப்போ என்ன பிரச்சனை? அவங்க வந்து உருது பேசும், உருது அல்லது பஞ்சாபி பேசும் இஸ்லாமியர்கள். யாரு? மேற்கு பாகிஸ்தான்ல.
மேற்கு பாகிஸ்தான்.
கிழக்கு பாகிஸ்தான்ல வங்காளம், பெங்காலி பேசக்கூடியவர்கள்.
மொழி பிரச்சனையாக.
மொழி பிரச்சனை. ரெண்டு பேரும் இஸ்லாமியர்கள்.
ஆ.
ஆனா நான் வந்து அதாவது உயர்வாகும்.
உயர்வாகவும்.
ஏன்னு கேட்டா நான் வந்து இது பேசுறேன், பஞ்சாபி பேசுறேன், இல்லை சிந்தி பேசுறேன், இல்லை வேற உருது பேசுறேன்.
ஆமா. ஆ. ஆமா. ஓகே.
நீ பெங்காலி பேசுற, அப்ப நீ மட்டம், என்னை விட தாழ்வு
ஆம். அதாவது ஒரே மதமாக இருந்தாலும் மொழி பாகுபாடுல மாத்தி மாத்தி ஒருத்தருக்கு ஒருத்தர்.
இருக்கு. இப்படி இருந்தது. இப்படி ஒரு பிரச்சனை வரும்போது அவர்களுடைய ஆதிக்கமும் அந்த ஆணவமும் எனக்கு வந்து நீங்க, அதாவது எங்களுக்கு நீங்கள் அடிமைப்பட்டவர்கள் அப்படிங்கிற ஒரு அந்த ஆதிக்க மனப்பான்மை அதிகமாக இருந்ததுனால பல பேர் பாதிக்கப்பட்டார்கள்.
ம். ம். ம்.
அப்ப இதை எதிர்த்து நம்ம ஒரே நாடா இருந்தா எங்களுக்கு சம உரிமை வேணும்னு அவர் முஜிபுர் ரஹ்மான் ஒரு புரட்சி இயக்கம் ஆரம்பித்தாரு.
ஓகே.
அந்த இயக்கத்தை வந்து நசுக்குவதற்காக பாகிஸ்தானுடைய இராணுவம் வந்து பல அட்டூழியங்களையும் கொலைகளையும் கற்பழிப்புகளையும் இதில் செய்த போது செய்வது யார்?
ஓ.
இஸ்லாமியர்.
இஸ்லாமியர்கள்.
பாதிக்கப்படுவது யார்?
ம்.
இஸ்லாமியர்கள்.
ஓ.
மொழிதான் வேறே தவிர ஒரே நாடு ஒரே மதம், ஆனா வந்து பண்றாங்க.
ம்.
அப்போ இந்தியா வந்து இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் இருந்தார். இந்திரா காந்தி அம்மையார் அவர் நெருக்கடி நிலைமையெல்லாம் கொண்டு வந்தார். அவருக்கு எதிராக அரசியல் விமர்சனங்கள்லாம் இருக்கலாம். அதை தாண்டி அவர் வந்து மனிதாபிமானத்துடன் என்ன செய்தார்? இது மாதிரி நடக்குது வந்து ஏதோ இஸ்லாமிய ஒரு நாடு ரெண்டு பேர் அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு விட்டு போயிருக்கலாம்.
ம்.
ஆனா அந்த நாட்டில் பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள், பொதுமக்கள், அப்பாவி மக்கள், குழந்தைகள் பாதிக்கப்படுகிறார்கள் போது அந்த முஜிபுர் ரஹ்மானுக்கு ஆதரவாக சென்று எந்த அளவுக்கு வந்துடுச்சுன்னா வந்து நீங்க அவங்களுக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா நாங்க போர், எல்லையில் போர் தொடங்கியது பாகிஸ்தான், நம்ம போர் தொடங்கல, அவங்க தான் போர் தொடங்கினாங்க.
ம். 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 ஆமா. ஆமா.
மதம் அப்படின்னு பார்க்காமல் இந்தியாவின் பெரும்பான்மையான மதம் இந்து மதம்.
ம். ம்.
இதுல யாருக்கும் எந்த வித சந்தேகமும் இல்லை, அன்னைக்கும் இல்லை இன்னைக்கும் இல்லை.
கண்டிப்பா.
இதை யார் ஏற்றுக்கொள்கிறார்களா இல்லையாங்கிறது வந்து கொஸ்டினே இல்லை.
கண்டிப்பா.
இந்தியாவின் பெரும்பான்மையான மதம், தொன்மையான மதம், இந்தியாவில் தோன்றிய, அதாவது இந்தியாவுடைய மதம் என்பது இந்து மதம்.
ம்.
இதனால வந்து நான் சொல்லுவது வந்து இங்கே உள்ள இஸ்லாமியர்களோ இல்லை வந்து இந்தியாவில் உள்ள மற்ற கிறிஸ்தவர்களோ இல்லை அவங்களாம் வந்து ஏதோ அந்நியர்கள் என்று நான் சொல்லவில்லை.
ம்.
நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யார் இங்கே கிறிஸ்தவர்களாக இருக்கிறார்களோ என்று தமிழ்நாட்டை எடுத்துங்க ஒரு உதாரணம் புரியறதுக்காக சொல்றேன்.
ம். கண்டிப்பா.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் எல்லாம் ராபர்ட் கிளைவ் வம்சத்துல வந்தவங்களா? மெக்காலே பிரபு வம்சத்துல வந்தவங்களா?
இல்லையே இல்ல சார்.
பார்க்கறதுக்கு வெள்ளக்கார மாதிரி இருக்காங்களா?
இல்லையே சார்.
இல்லையே.
இல்லையே. எஸ்.
அந்த அம்சங்கள்லாம் எதுவுமே இல்லையே.
ஆமா.
நம்ம ஊர்ல இருந்த, நம்ம ஊர் என்ன சொல்றது, குப்புசாமி, ராமசாமி, சின்ராசு, பெரியராசு, இந்த மாதிரி ஆட்கள் ஏதோ ஒரு காரணத்தினால் சில சமயங்களில் வந்து ஒரு வருத்தங்களினால் உள்ளூர்ல அந்த கிராமத்துல ஒதுக்கி வச்சிருப்பாங்க, வேற ஏதாவது ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி ஒரு உள்ளூர் பிரச்சனைகளினால், சில சமயம் வந்து அழுத்தங்களினால் கட்டாய மதமாற்றம் வெள்ளையர்கள் இருக்கும் பொழுது, அப்புறம் பணத்துக்கு அடிமை, அதாவது இவர்களுடைய வறுமையை பயன்படுத்தி அவர்களை வந்து மதமாற்றம் செய்திருப்பாங்க.
ஆமாங்க சார். ம். ம். ஓ.
அப்போ வந்து எல்லாம் வந்து ஒரு சர்ச்சில் சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு மாதம் வந்து ஒரு மூட்டை அரிசி, அப்புறம் இதெல்லாம் கொடுப்போம் அப்படிங்கும்போது வறுமையின் காரணமாக எந்த மதத்துல இருந்தா எனக்கு சாப்பாட்டுக்கு வழி. இப்போ காரணங்கள் பல. சில பேர் சுய விருப்பமாக கூட போயிருக்கலாம், ஏதாவது ஒரு காரணம்.
ம்.
நான் சொல்றது அதே மாதிரி இஸ்லாமியர்கள் எடுத்துக்கொண்டால் யார் இங்க உள்ள தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்கள் எல்லாருமே தமிழர்கள். இதுல யாருமே பாபர் வம்சமோ துக்ளக் வம்சமோ இல்ல வேற ஏதோ மாலிகாப்பூர் வம்சமோ இல்லை. இவங்க எல்லாருமே பாரசீகத்திலிருந்து வந்த இஸ்லாமிய வம்சம் இல்லை, இதே தமிழர்கள் தான்.
கண்டிப்பா.
இது நான் சொல்றது தமிழ்நாடுன்னு சொல்றது தமிழ்நாட்டுக்கும் பொருந்தும், இந்தியாவின் எந்த மாநிலத்துக்கும் பொருந்தும்.
ம்.
இவர்கள் அனைவருமே இந்தியர்கள்.
ம். எஸ்.
இந்தியால மொத்தமே வந்து ரெண்டு விதமான மதங்கள் தான் இருக்கின்றன. இந்துவாக இருப்பவர்கள், இந்துவாக இருந்தவர்கள், இப்படிதான் வந்து இந்தியாவில் ரெண்டு வகை.
ஓகே. ஓகே. ஓகே.
இப்ப நீங்க சீக்கியர்கள், பௌத்தர்கள், சமணர்கள் சொன்னீங்கன்னா இதெல்லாம் இந்து மதத்தின் கிளைகள்.
ஓகேங்க சார்.
அதே மாதிரி கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள்னா இந்துவாக இருந்து கன்வெர்ட் ஆனவங்க, மாற்றமானவர்கள்.
ம். மதம் மாறினவர்.
ஆக ஒன்று நேற்றைய இந்து, இல்லைன்னா இன்றைய இந்து, இவ்வளவுதான் ரெண்டு வகைன்னு இப்ப சொல்றது உங்களுக்கு வழங்கியிருக்கோம்னு நினைக்கிறேன்.
இன்றைய hindu. ம். Okay sir.
இப்போ bangladesh உக்கு போவோம்.
ஓகே.
அங்க என்னன்னா சுதந்திரம் அடைஞ்சது முஜிபுர் ரஹ்மானை வந்து நம்ம எப்படி மகாத்மா காந்தின்னு சொல்றோமோ அந்த மாதிரி முஜிபுர் ரஹ்மானை தேச தந்தைனாங்க. அவங்க அவருக்கு அப்புறம் மாறி மாறி ஆட்சிகள் வந்தது. நம்ம ஊர்ல வந்து ஒரு எதிர்கட்சிகள் மாறி மாறி வரா மாதிரி அங்கேயும் வந்தது.
ம்.
அவர் வந்து அவாமி லீக்ன்ற ஒரு கட்சி வச்சிருந்தார் முஜிபுர் ரஹ்மான். இப்போ அந்த அவருடைய மகள் ஷேக் ஹசீனா அவர்கள் தான் வந்து முன்னால் இப்போ அதிபராக இருந்தாங்க.
ஆமா.
அவங்க வந்து இப்போ திடீர்னு அவங்களுக்கு பிரச்சனை வந்த உடனே இந்தியாவுக்கு தப்பி வர வேண்டியது இல்லை.
ஆமா. நாட்டை விட்டு நம்மளுடைய நாட்டுல வந்து இந்திய நாட்டுல குடியேறியிருக்காங்க.
அதுக்கு பின்னால் ஒரு சின்ன சரித்திரம் இருக்கு.
தஞ்சம் புகுந்திருக்காங்க.
அதாவது அந்த ஒரு இதை யார் வந்து இதை கொண்டு வராங்க, இதுக்கு பின்னால வந்து பாகிஸ்தானுடைய விளையாட்டும் அமெரிக்காவுடைய சில்மிஷமும் விஷமும் இதில் அதிகமாக இருக்கிறது.
ம். ஓகே.
பாகிஸ்தான்ல வந்து என்னைக்கு அந்த எப்பவுமே பாகிஸ்தான்ல யார் பிரதமராக இருந்தாலும் இராணுவம் தான் வந்து அங்க வந்து உண்மையெல்லாம் ஆட்சி புரியும்.
ஓகே.
பிரதமர் வந்து பொம்மை தான். இது nawazsheriff இராணுவ அதிபர் தலைவராக இருக்கும்போது அங்க இருக்க பிரதமரை பொம்மையை ஆட்டி வித்தாரு.
ராணுவ ஆட்சி. ஓ.
ஆனா அதான் அதே nawazsheriff பிரதமரா வந்தபோது அப்ப ராணுவ தலைவராக வந்தவர் என்ன பண்ணாரு? நவாஸ் ஷெரீஃபை பொம்மையாக வந்து ஆட்டு வைக்க முனைந்தார்.
ஓகே.
அவர் அது ஒத்துக்கல.
ஆ.
இவர் ராணுவத்துல தலைவராக இருந்தாரு, அப்ப என்னையே வந்து போட்டு பாக்குறீங்களா அப்படின்னு ஆரம்பிச்ச போது அவரையே வந்து கொலை செய்ய முயற்சி செய்தார்கள்.
ஆ.
அவர் மீது ஊழல் கூட்டம் பண்ணி அவர் இங்கிருந்து தப்பித்து லண்டன் போய் லண்டன்ல தான் உடல் நலம் இதாகி போனார்.
ஓகே.
கார்கில் போருக்கு காரணமான அதே nawazsheriff நான் கார்கில் போர் தொடுத்திருக்க கூடாதுன்னு வருத்தப்பட்டு புத்தகம் எழுதுற அளவுக்கு வருத்தப்பட்டார்.
ம்.
இந்தியா மீது நான் தவறாக, அதாவது அவர் என்ன ஒரே வார்த்தையில அவர் என்ன புரியாம என்ன சொன்னாரு,
ஓகே. ம்.
என் நாட்டில் இருக்கிறவன் பண்ணா அதுதான் துரோகம், பேசாம நான் இந்தியாவோடய ஒத்து போயிரு அப்படிங்கிற ஒரு கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு அர்த்தத்துல அந்த அந்த ஒரு நிலைமைக்கு அப்பதான் புரியுது.
ஓகே. அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு வந்துட்டாரு. ஏன்டா இங்க இருந்து அங்க போனோம், அதுக்கு அங்கேயே இருந்திருக்கலாமே.
இல்ல இல்ல நான் இந்தியாவோட ஒத்துமையா இருந்திருந்தா பிரச்சனையே இல்லையான்னு. இப்ப இம்ரான்கான் அவர்கள் சிறையில் இருக்கிறார் ரொம்ப வருடமாக.
கண்டிப்பா.
இப்ப கூட சமீபத்தில் அவர் இருக்காரா இல்லையானே ஒரு சந்தேகம் வந்து சர்ச்சை வந்தது.
ஆமா. ஆமா. ஆமா.
அவருடைய சகோதரி போய் பார்த்துட்டு இருக்காரா, நான் ரொம்ப பலவீனமா இருக்கு, சித்திரவதை பண்ண மன ரீதியாகவும்
சிறையில அடைக்கப்பட்டிருக்கிறதாவும், சிறையில பார்க்க கூட அலோவ் பண்ணல, எங்க இருக்கிறாருன்னு சரியா தெரியல, தலைமறைவு, அது போல செய்திகள் வந்துட்டு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு இன்றைய
அதாங்க உடல் நலம் மட்டும் இல்லாமல் மனநலமும் கொண்டு இருக்கிற அளவுக்கு அவர் ஒரு தனிமை சிறையில் வைத்து கிட்டத்தட்ட அவருக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஒரு
ம். ஆமா, ரொம்பவே கொடுமைப்படுத்தப்படுறதா கூட கடந்த வாரங்கள்ல கூட செய்தி வெளியானது.
அப்படி அப்படி வந்தது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் மீது வழக்கம் போல வந்து அரசியல்ல வந்து எப்பவுமே இவங்க அவங்க பேர்ல ஊழல் குற்றம், அவங்க இவங்க பேர்ல ஊழல் குற்றம் இதெல்லாம் பண்ணுவாங்க. ஆனா அவரை ஏன் வந்து குறிப்பா வந்து பண்ணாங்கன்னா, அவர் வந்து முன்னால வந்து கிரிக்கெட்டராக இருந்தவர், கிரிக்கெட் வீரர், பாகிஸ்தானிய ஃபாஸ்ட் பவுலர்.
ம். ம்.
இந்தியாவுடைய கிரிக்கெட் வீரர்கள் சச்சின் போன்றவர்களுடன் அவருக்கு வந்து நெருக்கமான ஒரு நட்பு இருந்தது. அதாவது இப்போ இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனைகளை மீறிய ஒரு நட்பு.
ஆ.
அப்போ அவர் வந்து பிடிஐன்னு ஒரு கட்சி வச்சிருந்தாரு. அதுல வந்து அவர் வந்து கொஞ்ச நாள் பிரதமராக இருந்தார். இது இருந்தார் இம்ரான்கான்.
இம்ரான் கான்.
அப்போ அவர் என்ன சொன்னார்னா, ஏங்க நம்ம சும்மா இந்தியாவோட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கோம், இந்த சண்டைக்காக தான் வந்து பாதி நம்மளுடைய வளங்களும் நம்மளுடைய பணங்களும் வந்து செலவாகிறது வந்து இந்த இராணுவத்துக்காகவும் தற்காப்புக்காகவும் சண்டை போடுறதுக்காகவும்.
ஆ. ம். ம்.
இதுக்காக போய் அமெரிக்காவில் போய் நம்ம போய் கெஞ்சிக்கிட்டு அவங்ககிட்ட போய் பிச்சை எடுத்து ஆயுதம் வாங்கி அவன் சொல்றதை கேட்டுக்கிட்டு இப்படி இருக்கிறத விட இந்தியாவோட நம்ம ஓரளவுக்கு இணக்கமாக போயிட்டோம்னா நம்ம இராணுவத்துக்கோ பாதுகாப்புக்கோ இவ்வளவு தொந்தரவு இல்லை, செலவு பண்ண வேணாம், நம்மளுடைய வளர்ச்சிக்கு செலவு பண்ணலான்னு சொன்னார்.
ம். செலவு பண்ண தேவையில்ல. ஆ.
இது அங்க இருக்கிற இராணுவ தலைவர்களுக்கு பிடிக்கல.
ராணுவ ஓகே.
அப்ப என்ன பண்ணாங்க,
இவர இப்படியே வச்சிருந்தா சமாதானம் ஆயிடுவாரு.
இந்தியாவோட ஒன்னா சேர்றதா, அப்படி சேர்ந்தா நம்ம அரசியலே நடத்த முடியாது, அப்புறம் அமெரிக்காக்காரங்கிட்ட போய் பணம் எப்படி வாங்குறது, ஆயுதம் எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்லி அவரை பிடிச்சு உள்ள போட்டாங்க.
ஆ. ஆ. ஆமா. ஆமா. ஓகே.
இப்ப இதுக்கு பின்னால உள்ள அரசியல் இதுதான்.
ஆ.
இப்ப சமீபத்தில் நடந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் இந்த அம்மா ஷேக் ஹசீனா வந்து இந்தியாவுடன் நல்ல உறவு வச்சிருந்தாங்க. ஏன்னு கேட்டா முஜிபுர் ரஹ்மானை வந்து தேசத்தந்தை அளவுக்கு உயர்த்தி அங்க சுதந்திரம் வாங்கி கொடுத்தது இந்தியா.
ஆ.
இந்திரா காந்தி அம்மையார் என்பதை தாண்டி இந்தியா என்கிற நாடு.
ம்.
ஆனால் அப்போ வந்து அவங்க வந்து இந்துக்களுக்கு ஓரளவுக்கு பாதுகாப்பு கொடுத்திருந்தார்.
ம். ம். ம்.
சிறுபான்மையினராக இருந்த இந்துக்களுக்கு ஓரளவுக்கு அவர்களுடைய ஆட்சியில் பாதுகாப்பு இருந்தது, எந்த அச்சுறுத்தலும் இல்லை.
ம். ஆ. ம்.
வங்காளதேசத்தில் கோயில்கள் கூட இருக்கின்றன, இந்து கோயில்கள்.
ஆ. ம்.
ஏதோ அவங்க இந்துக்கள் அந்த கோயிலுக்கு போறாங்க வராங்க, அவங்க பூஜை வரைக்கும் செய்யறாங்க. மற்றவர்கள் மதத்தில் தலையிடாத வரை அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுங்கிறதுல ஷேக் ஹசீனா வந்து அவர்கள், இப்போ ஷேக் ஹசீனா வந்து அவருடைய கட்சி வந்து இந்துக்களுக்கு ஆதரவா இருக்குன்னு வைங்க.
ம். ம்.
இது வந்து எல்லா இதுலேயும் வரக்கூடிய ஒரு அரசியல். இப்போ நம்ம இந்தியாவில் உங்களுக்கு அது ஒரு பொதுவான உதாரணம் சொல்லணும்னா, பாஜக ஒரு நிலை எடுத்ததுன்னா காங்கிரஸ் உடனே அதுக்கு எதிரான நிலை எடுக்கும்.
ம். கண்டிப்பா.
ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து அங்கே வந்து நாங்கள் போய் அங்கே போய் உள்ளே போய் அடித்தோம் அப்படின்னா, நீங்கள் அடிக்கவே இல்லை, நம்ம இராணுவம் வந்து ஒன்றுமே பண்ணல, நம்ம இராணுவம் தான் தோத்து போச்சு.
மணிப்பூர். ஆமா. ஆ. ஆமா. ஆ.
பாகிஸ்தானை கூட உயர்த்தி பிடித்து, ஆனால் மோடி அரசு பாஜக அரசை அதை கொஞ்சம் மட்டமாக பேசணுன்றதுக்காக, அதாவது உள்ளூர் அரசியலுக்காக நாட்டையே விட்டு கொடுப்பது இந்தியாவில் நடக்குது.
ஒன்றுமே செய்யல. ஆ. ஓகே. புரியுதுங்க. ஆ. அது ஒரு வகையான ராஜதந்திரம் தானே.
இது ராஜதந்திரம்னு சொன்னா ராஜதந்திரத்துக்கு அவமரியாதை ஆயிடுமா? அது இது வந்து நாட்டுக்கு துரோகம் வேறு, ராஜதந்திரம் வேறு.
ஓகே. கண்டிப்பா.
நீங்கள் என்ன மோடியை விமர்சனம் செய்யுங்கள், வேற யாராவது விமர்சனம் செய்யுங்கள், அவருடைய அரசியல் சரியில்லை என்றால் குறைபாடுகளை சுட்டி காட்டுங்கள், இந்தியாவை விட்டு கொடுக்காதீங்க. இப்ப கூட ராகுல் காந்தி வந்து இந்திய ராணுவத்துல 12 லட்சம் பேரை கலைச்சிட்டு எல்லாரையும் வேற வேலைக்கு அனுப்பிச்சிடலாங்கிறாரு.
கண்டிப்பா.
அப்ப பாகிஸ்தான்காரனும் சீனாக்காரனும் குண்டு போட்டா யார் போய் காப்பாத்துறது?
ம்.
நம்மளாம் துப்பாக்கி எடுத்துக்கிட்டு வந்து காஷ்மீர் எல்லைக்கு போக முடியுமா? இது யதார்த்தத்தில் சாத்தியமா?
முடியாதுல்ல.
அப்ப ராணுவத்தை கலைக்கணுங்கிறாரு அவரு.
சாத்தியமில்லாத ஒண்ணாச்சே.
சரி, நம்ம அதுக்கு மேல பேசுறது வந்து நாகரிகமா இருக்காது.
கண்டிப்பா. நம்ம அடுத்ததுக்குள்ள போலாம்.
ஏன்னா எதுக்காக சொல்றேன்னா, அந்த அளவுக்கு இந்தியா வந்து வங்காளதேசத்துக்கு உதவி பண்ணியிருக்கு. ஷேக் ஹசீனாவுடைய ஆட்சியிலும் கூட இந்துக்கள் சில சமயம் தாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது உண்மை.
ம்.
அது ஏன்னு கேட்டா, ஷேக் ஹசீனா என்பது முழுக்க bangladesh இல்லை, அவர் ஒரு ஆளுங்கட்சி.
ம்.
ஆளுங்கட்சின்னு இருந்தால் எதிர்கட்சியோ இல்லை எதிர்கட்சிகளோ இருக்கும்.
ம்.
ஆளுங்கட்சி எது செய்தோ அதுக்கு எதிராக பேசுறதுதான் எதிர்கட்சின்னு உலக அளவில் அது ஒரு அரசியல் மரபா போச்சு.
ஆமாங்க.
அந்த வகையில ஷேக் ஹசீனா இந்துக்களுக்கு ஆதரவாக இருக்கிறார், இந்தியாவுக்கு ஆதரவாக இருக்கிறார்னா அப்ப எதிர்கட்சி என்ன செய்யணும்? இந்தியாவுக்கு எதிராக இருக்கணும், இந்துக்களுக்கு எதிராக இருக்கணும். அப்ப இந்துக்களை தாக்கு, இது ஒரு அரசியல்.
கண்டிப்பா. ம்.
அந்த மாதிரி தாக்கும் போது கூட அவர்கள் என்ன செய்தார்கள்? அப்படி தாக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தார்கள் ஷேக் ஹசீனா.
ம். கண்டிப்பா.
தாக்குதலை தடுக்க முடியாவிட்டால் கூட தாக்குதல்கள் நடந்த போது அவர்களை வந்து அதாவது அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தார், ஓரளவுக்கு பாதுகாப்பு கொடுத்தார்.
ம். ஆமா.
அதாவது இவ்வளவுதான் ஒரு என்ன செய்ய முடியுமோ அதை
என்னோட ஆட்சியில இவ்வளோ தடுப்புகளை தாண்டி ஷேக் ஹசீனா வந்து இந்துக்களுக்காக ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்காங்க இல்லையா?
செய்தார். ஆமா, அப்ப வந்து என்ன பிரச்சனை? இது யாருக்கு பிடிக்கல? பாகிஸ்தான் ராணுவத்திற்கு அசீம் முனீர் இருக்கிறார். அவர் வந்து இன்னைக்கு அவர் தான் வந்து முப்படை தளபதி.
ம். ம்.
ஷெபாஸ் ஷரீஃப் என்பவர் வந்து பிரதமராக இருக்காரு. ஆனா வந்து வழக்கம் போல பாகிஸ்தானில் பிரதமர் என்பவர் பொம்மை பிரதமர்.
ம்.
ராணுவம் என்ன சொல்லுதோ, ISI என்ன சொல்லுதோ அதுதான் கேட்கணும். அந்த வகையில வந்து அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, அமெரிக்காவுடன், அமெரிக்கா எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவுடைய, அதாவது அமெரிக்கா ரஷ்யா எதிரெதிரில் இருந்தாலும் ரஷ்யா வந்து உங்களுக்கு நண்பர் என்றால் நம்பிக்கை உள்ள ஒரு நண்பராக இருப்பது ரஷ்யா.
ம்.
இப்ப மட்டும் இல்லை, நேரு காலத்திலிருந்தே இன்னைக்கு மோடி காலம் வரைக்கும், புட்டினாக இருக்கட்டும், அதுக்கு முன்னால் இருந்தவங்க யாரா இருக்கட்டும், ரஷ்யாவுடன் நீங்கள் நட்பாக இருந்தால் ரஷ்யாவை நீங்கள் முழுமையாக நம்பலாம்.
ஆமா. ஆ. நம்பர்.
ஆனால் அமெரிக்கா அப்படி இல்லை. உங்க கூடவே இருந்துகிட்டு உங்களுக்கு பின்னால குழி பறிப்பாங்க.
கண்டிப்பா.
இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டையை மூட்டி விட்டு, இந்தியாவுக்கு நான் உனக்கு பாதுகாப்பா இருக்கேன், உனக்கு நான் ஹெல்ப் பண்றேன், சப்போர்ட் பண்றேன்னு சொல்லி அவனுக்கு ஆயுதங்கள் விற்பாங்க.
ம்.
நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ அந்த ஆயுதங்களை வச்சு அவனை தாக்கு, நான் பார்த்து ரெண்டு, அதாவது ஊர் ரெண்டு பத்தா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்
அதாவது குழந்தைய ஆட்டி விடுறதும், குழந்தைய கிள்ளி வச்சு அழ வைக்கிறதும்.
பண்றதுதான்.
ஆமா.
அது மாதிரி இது வந்து ட்ரம்ப் இருந்தாலும் சரி, ட்ரம்ப்புக்கு முன்னால ஒபாமா இருந்த போதும் அமெரிக்காவுடைய கேரக்டர் இப்படிதான்.
ம்.
இப்ப அந்த வகையில் அவங்க வந்து இந்த அசிம் முனீர் வந்தபோது பாகிஸ்தான் இப்போ வந்து அங்க வந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லை.
ம். ம்.
இந்த பக்கம் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் என்று சொல்லக்கூடிய அந்த ஆசாத் காஷ்மீர் பக்கம் இருக்கிறவங்களாம் எங்களை இந்தியாவோட சேர விடுன்னு சொல்றான்.
ம்.
மோடி மாதிரி ஒரு பிரதமர் வேணுங்கிறான். ஏன்னா அவனுக்கு சாப்பாடு இல்லை. அங்க போலீஸ்காரங்கெல்லாம் போன போது இல்ல போலீஸ்காரங்கெல்லாம் போய் இந்த போராட்டத்தை அடக்க போகும்போது என்ன நடந்தது என்பது மக்களுக்கு நம்ம தெரியாதுங்க.
பாதுகாப்பு இல்ல. ம். ம். ம்.
தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்றேன்னு தவறா நினைக்காதீங்க, கும்மிடி பூண்டி தாண்டா என்ன நடக்குதுன்னு இங்க தெரியாம இருக்கும்.
சொல்லுங்க.
நம்ம தமிழ்நாட்டுல.
ஆமா, இங்க ஊடகங்கள் வந்துட்டு செய்திகளை எடுக்கவே கூடாதுன்ற ஒரு நிலைமைக்கெல்லாம் தள்ளப்பட்டுட்டு இருக்காங்க இல்லையா?
இங்க தமிழ்நாட்டில் இருக்கிறது வந்து முக்காவாசி பேர் 90% வந்து ஊடகங்களிலே ஊனகங்கள். ஊனம் என்றால் தெரியும் இல்லையா? நம்ம மாற்றுத்திறனாளிகளை வந்து மட்டமா பேசணும்னு நினைக்கல.
கண்டிப்பா. இல்ல இல்ல, அப்படி இல்ல.
தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கிறது வந்து முக்காவாசி ஊடகங்கள் வந்து ஊனகங்களாக இருக்கின்றன என்பதுதான் என்னுடைய கருத்து.
ம். ஓகேங்க சார்.
அந்த வகையில வந்து இதை பெருசு பண்ண மாட்டாங்க.
ம்.
இப்போ இப்படியெல்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இங்க வந்து இப்ப நம்ம நீங்க சொல்ற நீங்க கேட்ட அந்த கேள்விக்கு வருவோம்.
ஆமா, அந்த 2 பேரு கொடூரமா கொலை.
அதாவது இந்த ரெண்டு பேர் வந்து இப்போ அந்த அம்மா ஷேக் ஹசீனா வந்து இந்துக்களுக்கு ஆதரவா இருக்காங்க. இந்துக்களுக்கு ஆதரவா இருக்காங்கன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும் அவரை வந்து அங்கிருந்து அவங்க வந்து எதிர்க்கவில்லை.
ம். ஆமா.
இந்தியாவிற்கு ஆதரவாக இருக்கிறார்.
ம்.
அப்ப இந்தியாவிற்கு ஆதரவாக இருக்கிறார் என்றால் இந்துக்களுக்கும் சேர்த்து ஆதரவாக இருக்கிறார்.
ஆ.
இது பிடிக்கல. யாருக்கு பிடிக்கல? பாகிஸ்தானுக்கு பிடிக்கல.
பாகிஸ்தான். ஓகே.
பாகிஸ்தானுக்கு இவங்க முதலாளி பாகிஸ்தானு, பாகிஸ்தானுக்கு முதலாளி அமெரிக்கா, அவங்களுக்கு பிடிக்கல.
ஆ. ஓகே.
அதனால வந்து ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக ஒரு பெரிய கலவரத்தை தூண்டினார்கள். அது ஒரு 1.5 வருடங்களுக்கு முன்னால.
ஓகே.
அப்பொழுது இந்த மாதிரி அந்த அம்மாவை கொலை செய்ய போகிறார்கள், அந்த அளவுக்கு கலவரம் பெருசாகிறது என்று
ம். அதாவது இந்துக்களுக்கு ஆதரவா இருந்ததற்காக ஷேக் ஹசீனாவே கொலை செய்ய திட்டமிட்டு இருக்குது.
கொலை செய்து அங்க ஒரு நாட்டுல ஒரு பெரிய கலவரத்தை கொண்டு வர வேண்டும், ஆட்சி மாற்றத்தை ஏற்படும்.
ம். ம். ஓகே.
அங்க பாகிஸ்தான்ல இது வரைக்கும் ஜனநாயக ரீதியா தேர்தல் நடந்து யாரும் வந்ததாகவும் வந்து சரித்திரம் கிடையாது.
ம். ம்.
அப்படி தப்பி தவறி வந்தாலும் அவர்கள் முழுசாக அந்த அந்த 5 வருஷமோ 4 வருஷமோ ஆண்டதாக சரித்திரம் கிடையாது.
ம். ஓ.
ஈவன் இராணுவம் ஆட்சியை வந்து பிடிச்சு இராணுவ தலைவராக இருந்தா கூட அந்த தலைவரை போட்டு தள்ளி அவருக்கு அடுத்த நிலையில இருக்கிறவர் இந்த நம்ம அது என்ன சத்யராஜ் அவர்கள் நடித்தார், மணிவண்ணன் நடித்தார், அமைதிப்படை.
ஆமா, ஆமாங்க சார்.
அந்த அமைதிப்படை மாதிரி கூடவே இருந்து போட்டு தள்ளி திடீர்னு ஒரு நாளைக்கு அவரை வந்து சிறை பிடிச்சி இல்லை கொலை பண்ணிட்டு அடுத்த ஆள் ஆட்சிக்கு வந்துருவாங்க.
அமைதிப்படை. ஆ.
இது பாகிஸ்தானில் ரொம்ப சர்வசாதாரண.
ஆமா.
இந்தியா மாதிரி அது ஜனநாயக நாடே இல்லை.
ஆ.
ஜனநாயகத்திற்கும் பாகிஸ்தானுக்கும் எந்த தொடர்புமே இல்லை. அப்படிதான் அவங்க வந்து இப்படிதான் அவர்களுடைய இயல்பான அமைப்பு இருக்கு. ரைட்டு. இப்போ வந்து என்னன்னா, ஷேக் ஹசீனா இந்தியாவிற்கு ஆதரவாக இருந்ததுனால ஷேக் ஹசீனாவை வந்து அங்கிருந்து எடுக்கணும் அப்படிங்கும்போது இது ஒரு கலவரம் ஏற்பட முயற்சி வரும்போது இப்போ மோடி அவர்கள், பிரதமர் மோடி அல்லது அவர் அரசு இங்கிருந்து அவருக்கு கூப்பிட்டு நீங்க வந்து தஞ்சம் கொடுக்கறது இல்லை, முதல்ல அந்த இடத்த விட்டு கிளம்புங்க,
ம். ஆ. தஞ்சம் கிளம்பி.
கண்டிப்பா.
இல்லை இல்லை நான் என் நாட்டுக்கு போக மாட்டேன், 2-3 நாள் நான் வந்து நாட்டு மக்களுக்கு என்னுடைய செய்தியை தெரிவிச்சுட்டு அந்த பாகிஸ்தான் ரேடியோவில், நீங்கள் ஆல் இண்டியா ரேடியோலலாம் இருந்தேங்கிறீங்க, அது மாதிரி பாகிஸ்தான் ரேடியோவில் நான் வந்து ஒரு செய்தி கொடுத்துட்டு தான் நான் போவேன்னாங்க.
பாதுகாப்பு இல்லாத ஒரு நாட்டுல இருக்கு. ம். ம். ம்.
அவருடைய பையன் லண்டனில் இருக்காங்க, ஷேக் ஹசீனா.
ம்.
அவரை கூப்பிட்டு உங்கள் அம்மாவுடைய உயிருக்கு வந்து ஒரு நிமிடம் கூட அங்கே உத்தரவாதம் இல்லை, எந்த நேரமும் ஒரு 5000 பேர் உள்ளே வந்து கொலை பண்ணிடுவான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்த உடனே அவங்கள கூப்பிட்டு சொன்ன உடனே அவங்களுக்கு ஸ்பெஷலாக ஒரு விமானம் வந்து ரகசியமாக வைக்கப்பட்டு அதில் அவர்கள் இந்தியாவுக்கு கொண்டு வரப்பட்டு இன்னி வரைக்கும் அவங்க எங்கே இருக்காங்கன்னு நம்ம இந்தியாவில் இருக்காங்க.
ஓ. ஓகே. ஆ. ம். நம்ம இந்தியாவுல இருக்கிறாங்க.
ஆனால் எல்லாரும் கல்கட்டாவில் இருக்காங்க, நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எங்கே இருக்காங்கன்றது மோடி, அமித்ஷா, அஜித் தோவல் ஒரு 3-4 பேருக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆ. ம். ம்.
ஏன்னா அவருடைய பாதுகாப்பு கருதி இந்தியாவில் வந்து இப்போ அதனால அவங்களுக்கு வந்து மரண தண்டனை கொடுத்துட்டு அவங்களோட கட்சி வந்து தேர்தலில் அவாமி லீக் வந்து கலந்துக்க கூடாது, பேன் தடை பண்ணிட்டாங்க.
கண்டிப்பா. ஆமா. ஆ. ஆமா. தடை பண்ணியிருக்கிறாங்க.
இப்போ அவங்க திரும்பி அவங்க நாட்டுக்கு போனால் உடனே அங்கே வெட்டி கொண்டுடுவாங்க, தூக்கு போட்டு கொண்டுடுவாங்க இருக்காங்க.
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன்.
ம். சொல்லுங்க சார்.
மஹபூபா முஃப்தின்னு முன்னால் மஹபூபா முஃப்தி இப்போ ஒரு காஷ்மீரில் ஒரு பெண் தலைவர் இருக்காங்க.
ம்.
அவங்க அப்பா வந்து முகமது சையத் முஃப்தி இருந்தார்.
ஓகே சார்.
அவர் இப்போ ஒரு காலத்தில் பாஜகவில் அந்த கூட்டணியில் இருந்தார், இந்த அம்மாவும் கூட்டணியில் இருந்தாங்க.
ஆ. ஓ.
இப்போ பாஜகவுக்கு எதிர்ப்பாக இருக்காங்க. காஷ்மீருடைய அந்த உள்ளூர் அரசியலில் ஒமர் அப்துல்லா அப்படி இருந்தாருன்னா மஹபூபா இந்த பக்கம் இருப்பாங்க, மஹபூபா இந்த பக்கம் போயிட்டாங்கன்னா உடனே உமர் அப்துல்லா அந்த பக்கம் போயிடுவார்.
ம். ம்.
இது எல்லா மாநிலத்திலையும் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் மாதிரி.
ம்.
அந்த மஹபூபா முஃப்தி அவங்களுடைய சிஸ்டர், அவங்க பேர் ரூபியா என்னமோ பேர், ரூபியானாவா என்னமோ பேர்.
ம். ம்.
அப்போ அவங்கள கடத்திட்டு போயிட்டாங்க.
ஓகே.
மசூத் அசார்னு ஒரு மிகப்பெரிய ஒரு தீவிரவாதி இன்னமும் இருக்கா இருந்தாலும், அந்த மசூத் அசார் வந்து சிறையில் இருக்கார்.
ஆ. ஓகே.
தீவிரவாத இதில் இந்தியாவில் வந்து பிடிபட்டு எங்கேயோ வந்து இங்கே ஏதோ வம்பு பண்ணும்போது சிறையில் இருக்கார்.
சிறையில.
அப்போது அவர் வந்து மந்திரி, யாரு, முஃப்தி, பெரிய முஃப்தி, இந்த மஹபூபாவுடைய அப்பா.
ம். ம். ம்.
அவர் அப்போ பாஜக வாஜ்பாய் மந்திரி சபையில்.
ம்.
அப்போ அவர் இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானத்தை கடத்திட்டாங்க.
ஓ!
கடத்திட்டு 189 பேரையும் கொன்னுடுவோம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா. இதுவே பெரிய செய்தியால வந்தது.
ஆனால் அதுக்கு பதில ஆமாம், அப்போ அந்த பீரியடில் ஒரு பெரிய பரபரப்பு உலகமெங்கும்.
ஆமா.
என்னன்னா இந்த மசூத் அசார் மற்றும் ஏதோ ஒரு 10 பேர் அவங்க ஏராவை விடுதலை பண்ணணும்.
ம்.
வாஜ்பாய் அரசு எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணிட்டு இது பலவீனம்னு சொல்ல முடியாது. நீங்க இப்ப சொன்னீங்களே கொஞ்ச நேரம் முன்னால ராஜதந்திரம், அந்த இடம் தான்.
ம். ஆமா. ஓ!
அந்த இடத்துல அது பேர் பலவீனம் இல்லை.
ஆமா. மறிக்கிறது.
189 பேருடைய இந்திய அப்பாவி இந்தியர்களுடைய உயிர் முக்கியமா, இந்த தீவிரவாதியை நான் பிடிச்சி வச்சிருக்கிறது முக்கியமானா?
ஆமா.
பிடிவாதம் பிடித்திருந்தால் 189 பேர் உயிர் போயிருக்கும், அப்பாவி உயிர்கள்.
ம். ஆமா. கண்டிப்பா. ஆமா.
அதனால 189 அப்பாவிகளை காப்பாற்றுவதற்காக இந்த வில்லன்களை வந்து வெளியே அனுப்பிச்சிட்டா மறுபடியும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல மறுபடியும் சிக்குவான், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்போ பண்ணாங்க.
ஒருத்தர். ம். ஏதாவது ஒரு இதுல வந்து சிக்குவாங்க. ஓகே. ம்.
அப்போ அந்த பெண்ணையும் மீட்டார்கள். அந்த ரூபியானா நினைக்கிற பேர் எனக்கு ஞாபகம், இவங்க மஹபூபாவுடைய சகோதரி.
ம். ஓகே. அவர்களுடைய சகோதரி. ஆமா.
எல்லாரும் வந்து அவங்க இந்தியாவில் வந்து அவங்கள பத்திரமா வைக்கிறாங்க, மறுபடியும் கடத்திட்டு போயிடக்கூடாது. ஏற்கனவே கடத்திட்டு போய் மீட்டவங்க, மீட்கப்பட்டவர்கள், இவங்க பத்திரமா வைக்கணும், மறுபடியும் பிரச்சனை வந்துடக்கூடாது.
ஆ. ஓகே. ஓகே. ஆ. ஆமா.
நீங்க என்ன நினைப்பீங்க, அவர் பாகிஸ்தான் அது எல்லை,
ம்.
காஷ்மீரை ஒட்டி பஞ்சாப்ல வச்சிருப்பாங்க, ராஜஸ்தான்ல வச்சிருப்பாங்க, அங்கெல்லாம் பத்திரமா வச்சிருப்பாங்க.
ம். ஆமா. ஆ.
எனக்கு அது மாதிரி ஒரு சிலருக்கு மட்டும் தெரிந்த ரகசியம், சென்னையில் ஆழ்வார்பேட்டையில் ஒரு பில்டிங்ல ஒரு ஃப்ளாட்ல வச்சிருந்தாங்க.
நம்ம சென்னையிலேயாங்க சார்?
ஆமா, பரதா போட்டு அவங்க வழக்கமா பரதா போட்டு இருப்பாங்க.
ஐயோ! இது எவ்வளவு பெரிய விஷயம். ஆ.
இந்த விஷயம் வந்து எந்த பத்திரிகையிலையும் அப்பெல்லாம் வந்து பெரிதாக பேசவில்லை.
ஓகே.
எங்க இப்ப என்னுடைய தமிழக அரசியல் பத்திரிகை போன்ற விஷயங்களை அதெல்லாம் எப்போ நடந்தது இருந்தால் கூட அதை குறிப்பிட்டு எழுதியிருக்கிறோம் பிற்காலத்தில், பின்னாளில்.
ஆ. ஓகே. ஓகே.
ஆனால் யாருக்குமே தெரியாது. அவங்க வீட்டு பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க கூட இவங்க மஹபூபா முஃப்தி, அதாவது அவங்க முஃப்தியோட பொண்ணு, இவன் தான் கடத்தப்பட்டவங்கன்னு.
தெரியாத அளவுக்கு. ஓகே. ஆ.
யாரோ ஒரு அம்மா இருக்காங்க, பேரையும் மாத்திருப்பாங்க.
ஆமா.
சொல்லும்போது உங்க பேர் என்னன்னா வேற ஏதோ ஒரு பேர் சொல்லியிருப்பாங்க.
கண்டிப்பா. ம்.
எங்க வந்து பாதுகாக்கிறாங்க? சென்னையில.
சென்னையில.
சம்பந்தமே இல்லாத காஷ்மீரி.
ஆ. கண்டிப்பா.
இந்த மாதிரி ஷேக் ஹசீனாவை பாதுகாத்து வருகிறார்கள்.
ம்.